அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையிலே எல்லோரும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். கல்வி என்பது வேறு, அறிவு கூர்மை என்பது வேறு. அறிவு கூர்மை இருந்தால்தான், அறிவு ஆற்றல் இருந்தால்தான் யார் ஒருவரும் கல்வியில் சிறப்படைய முடியும். எல்லோரும் பட்டம் பெற்று விட்டார்கள் என்றாலும் கூட எல்லோரும் வாழ்க்கையிலே சிறப்படைவதில்லை. பள்ளியிலே கல்லூரிகளிலே கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய பாடங்களிலே நன்றாக படித்து மரணம் செய்து தேர்விலே வெற்றி பெற்று பட்டங்கள் பெற்றுவிட்டாலும் கூட அறிவு கூர்மை என்பது, நினைவாற்றல், மிக கூர்மையான நினைவாற்றல் என்பது, அந்த நினைவாற்றலை இடத்திற்கு தக்கபடி சமயோசிதமாக பயன்படுத்தி முன்னேற வழிவகுக்கக்கூடிய அந்த நினைவாற்றல் என்பது மிக மிக வாழ்க்கையிலே மிக மிக அவசியமானதாகும். அப்படி அறிவு கூர்மையை, அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாட்டினை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகும். அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதியானவன் சிறப்பாக இருந்தால், லக்ன கேந்திரங்களிலோ அல்லது திரிகோணங்களிலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மேஷம் லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலோ சூரிய பகவான் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அவர் கல்வியிலே சிறப்படைவார், வாழ்க்கையிலே முன்னேறுவார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலோ அந்த அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும்.
அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான்.
ஆகவே அந்த செவ்வாய் பகவான் தனுசு லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். நினைவாற்றலோடு அறிவாற்றலும் இருக்கும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே நினைவாற்றல் மிக கூர்மையானதாக இருக்கும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு, அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் மீனம் லக்னத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மிக கூர்மையான நினைவாற்றல் இருக்கும், அறிவாற்றல் இருக்கும், கல்வியிலே சிறப்படைவார்கள், வாழ்க்கையிலே சிறந்து விளங்குவார்கள் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது அறிவு ஸ்தானம். அந்த அறிவு ஸ்தானாதிபதி லக்னத்திலோ 4ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகர் மிக கூர்மையான நினைவாற்றல் கொண்டவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.